ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம கிச்சன் வேலைகளை ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற நிறைய tips and tricks and kitchen டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போது வாங்கி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நிறைய புழு இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கு. ஆனால் நம்ம பின்புறமாக இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நமக்கு கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு நிறைய புழுக்கள் இதில் இருக்கும். நாம் இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி அதோட அடிப்புறம் மட்டுமே இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி சூடு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் இருக்கிற கண்ணுக்கே தெரியாத புழுக்கள் கூட சீக்கிரமாக செத்துடும். நாம் இதை சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தாலுமே கூட சில புழுக்கள் பார்த்திங்கன்னா அந்த இதில் காலிஃப்ளவர் பூலேயே ஒட்டிகிட்டு இருக்கிறதால நமக்கு சரியாக தெரியாமல் நம்ம க்ளீன் பண்ண வசதி இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கூட இதில் சப்போஸ் புழு இருந்தால் கூட மற்ற காய்கறிகளில் அது ஏறாமல் இருக்கும். நம்ம இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா இதில் இருக்கிற பூச்சிகள் மற்ற விதமான காய்கறிகளையும் அஃபெக்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த காலிஃப்ளவரில் ஓரங்கள் எல்லாம் ஒரு மாதிரி புழு பிடிச்ச மாதிரியே இருக்கு இல்லைங்களா? இதையெல்லாம் நம்ம லைட்டாக சூடு பண்ணும்போது இந்த புழுக்கள் எல்லாமே சீக்கிரமாக செத்து போயிடும். அடிப்புறமாக பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த டைமில் நாம் இதை வெளியே எடுத்து இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, அல்லது அப்போவே சமைச்சாலும் சரி, நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சமைக்கிறது ரொம்பவே நல்லது. நாம் இதை அப்படியே சூடு பண்ணாமல் டைரெக்டாக இந்த மாதிரி தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணால் கூட நமக்கு சரியாக க்ளீன் ஆகாது. நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் சில பூச்சிகள் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் இப்போது சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். நாம் எப்போவுமே சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் பெரிய சைஸில் நம்ம உருண்டைகள் உருட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன உருண்டைகள் ஒரு 4, அதே மாதிரி பெரிய உருண்டைகள் 4 இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டை எடுத்துகிட்டு ஒரு பெரிய உருண்டை மட்டுமே தனியாக எடுத்துக்கலாம். அந்த பெரிய உருண்டையை இந்த மாதிரி கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றணும் அப்படின்னா ஒரு குழி மாதிரி வரும் பாருங்கள். இந்த குழியிலேயே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் அல்லது கொஞ்சமாக நெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம குட்டி குட்டியாக உருட்டி வச்சோங்க இல்லைங்களா, அந்த குட்டி குட்டி உருண்டையில் ஒரே ஒரு உருண்டை மட்டும் நம்ம மாவில் அந்த மாதிரி கோட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயே எடுத்து வைக்கலாம். அதையுமே இந்த மாதிரி நல்லா சப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் அல்லது ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு உருண்டையை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு தட்டுவோமோ அதே மாதிரி மாவு போட்டுட்டு நல்லா பரத்தி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கு செஞ்சு எடுக்கும்போது அந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பரத்தி எடுத்துகிட்டு நம்ம சூடான கல்லை போட்டு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி நல்லா உப்பி வரும். அது மட்டும் இல்லாமல் கையில் நம்ம எடுக்கும்போதே தெரியும் நல்ல சாஃப்டாக இருக்கும். சில வேளைகளில் நம்ம சப்பாத்தி கொஞ்சம் தடியாக போட்டால் கூட நல்லா மொர மொரன்னு இருக்கும். நம்ம கையில் பிச்சா கூட நமக்கு ஒரு மாதிரி சாஃப்டாகவே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள்.
பாருங்கள், இப்போ வந்து சப்பாத்தி வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரே ஒரு சப்பாத்தி இந்த மாதிரி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல துணி மாதிரி இருக்கும் நமக்கு. காட்டன் துணியை நம்ம கையில் எடுக்கும்போது எப்படி சாஃப்டாக இருக்குதோ அதே மாதிரியே இருக்கும் நமக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல லேயர் மாதிரி இருக்கும். சில வேளைகளில் நம்ம காலையில் சப்பாத்தி செஞ்சுட்டு சாயங்காலம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா மொர மொரன்னு இருக்கும், நம்ம பிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஆனால் கூட சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பரோட்டா மாதிரியே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நம்ம வீட்டில் ப்ரான் வாங்கி யூஸ் பண்ணுவோம். இந்த ப்ரான் வாங்கி யூஸ் பண்ணுறதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அதை க்ளீன் பண்ணுறது தான். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற இந்த சேஃப்டி பின், அதாவது நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கிற இந்த சேஃப்டி பின் வச்சு இதுக்கு உள்ளே இருக்கிற குடலை ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் பாருங்கள். இந்த குடலை எடுக்காமல் நம்ம அப்படியே சமையல் பண்ணும்போது, அதாவது பிரியாணி செஞ்சாலும் சரி அல்லது நம்ம வேறு ஏதாவது குழம்பு வச்சாலும் சரி, இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கெட்ட வாடை அடித்த மாதிரியே இருக்கும். அதாவது கவுச்சி வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம கடையில் ப்ரான் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. வெளிப்புறமாக இருக்கிறத மட்டுமே எடுத்துட்டு அந்த சதை வந்து நமக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த ப்ரானில் இந்த மேல் சைடில் இந்த மாதிரி குத்துனாவே போதும் பாருங்கள், அந்த குடல் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடுது பாருங்கள். நமக்கு உடையவும் செய்யாது. அதே மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். சேஃப்டி பின் மட்டும்னு கிடையாது, ஷார்ப்பாக இருக்கிற, அதாவது முனை உள்ள எது வச்சு குத்துனாலுமே இது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணி அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் ஆகாது. ஒரு அரை கிலோ வாங்கினா கூட 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் பாருங்கள். ப்ரானில் நம்ம பிரியாணி செஞ்சாலும் சரி அல்லது நம்ம ப்ரானில் குழம்பு வச்சாலும் சரி, லைட்டாக இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கூடைகள் இருக்கும். இந்த கூடைகள் அதிகமாக இருந்தது அப்படின்னா நாம் இதை அங்கங்கே தூக்கி போட்டுருவோம். இந்த கூடையை ஒரு புறமாக மட்டுமே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கூடையை நாலாக மடித்து எடுத்துக்கலாம். மடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மடிக்காமல் ஒரு சைடு மட்டுமே வச்சு மடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கத்திரி எடுத்து இந்த மாதிரி அதை வந்து ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். அந்த முனையை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு அழகாக ஒரு ரவுண்டு ஷேப்பில் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஹோல் கிடைக்கும் போது நமக்கு போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த கூடையை நம்ம வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு இதுக்குள்ளேயே நம்ம முக்கியமான பொருட்களை எல்லாம் போட்டு வச்சுட்டு எடுக்கும்போது வசதியாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து அந்த கூடையை திறந்து திறந்து எடுக்கிறதுக்கு பதிலாக இதை மாட்டி வச்சுக்கிட்டு உள்ள உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு, அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக தேவைப்படுற பொருட்கள் எல்லாமே இதில் போட்டு வைக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு மட்டும்னு கிடையாது, எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ நாம கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்து கூடவே நம்ம பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஒரு கத்திரி வச்சு பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதி தான் நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுற எந்த பேஸ்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். கோல்கேட் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதான் வந்து ரொம்ப எஃபெக்டிவும் கூட. இப்போ இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி அந்த வெங்காயத்து மேலேயே இந்த மாதிரி சுற்றி வச்சிடலாம் பாருங்கள். கொஞ்சம் நிறைய எடுக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம எடுக்கும்போதே கொஞ்சம் அதிகமாக எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா சுற்றி வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தில் இருக்கிற சாறுமே சேர்ந்து வரும் நமக்கு. இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கோல்கேட் ஃபுல்லாகவே வச்சுட்டோம். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை நாம் வெங்காயத்தையும் சேர்த்து யூஸ் பண்ணுறதால நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. முதல்ல நாம் இந்த கையோட முட்டி பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியில் இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி லைட்டாக ஸ்க்ரப்பிங் மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம். அதாவது தேய்ச்சி விட்டுக்கலாங்க. முதல்ல நாம் தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த வெங்காயத்தை மட்டுமே வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நுரை எதுவுமே நமக்கு வராது. இதுக்கு பதிலாக கோல்கேட் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் இந்த பேஸ்ட் இருந்ததால் இதை வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த பேஸ்ட் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. கோல்கேட் சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதே மாதிரி நம்மளுடைய கையோட பின்பகுதியில் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். இதே மெத்தடை நம்ம காலில் கூட செய்யலாம். அதாவது கையோட முட்டி பகுதி, காலோட அந்த கணுக்கள் இருக்கிற பகுதி, இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும். நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சாலும் கூட இது வந்து போகவே போகாது. அதனால இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம கழுவி பார்த்தோம் அப்படின்னா அந்த கருப்பு நிறம் படர்ந்த இடம் எல்லாமே நமக்கு நார்மல் ஸ்கின் கலர்லேயே இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாகவே வெள்ளையாகவும் அந்த முட்டி இருக்கிற பகுதி மட்டுமே நல்ல கருப்பாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நார்மலாக அவங்க என்ன கலரில் இருக்கிறாங்களோ அதே கலர்லேயே முட்டியும் சேஞ்ச் ஆகிடும். கொஞ்ச நேரம் தேய்ச்சதுக்கு அப்புறமா லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நமக்கு வளவளன்னு நுர வர மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஸ்கின்னோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு ஸ்பாஞ்ச் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம கிச்சனில் பாத்திரங்களை கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பாஞ்ச். இந்த ஸ்பாஞ்சை நம்ம இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீள் வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி எடுக்கணும்.
நாம் இப்போது ஸ்பாஞ்சை ரெண்டாக கட் பண்ணிட்டோம். இந்த 2 ஸ்பாஞ்சில் ஒரே ஒரு ஸ்பாஞ்ச் மட்டுமே நாம் இப்போ தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த ஒரு ஸ்பாஞ்சில் இந்த பகுதியில் மட்டும் சின்னதாக ஒரு கத்தி வச்சு ஓட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தணும் அப்படின்னா ஈஸியாக ஓட்டை விழுந்துடும். அது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டை போட்டாச்சு. இப்போ ஒரு பெரிய ஒரு குச்சி எடுத்துக்கலாம். நீளமாக இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு குச்சி தான் எடுத்து இந்த மாதிரி இந்த பகுதியில் குத்தணும் அப்படின்னா அது கடைசி வரைக்கும் போகும்.
குச்சி வச்சு குத்தி இருக்கிறதால ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலை கழுவுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய ஸ்பாஞ்சு வச்சு நம்ம இந்த வாட்டர் பாட்டிலை கழுவ முடியாது. அவ்வளோ பெரிய ஸ்பாஞ்ச் இந்த வாட்டர் பாட்டிலுக்கு உள்ளே கூட போகாது. இந்த ஸ்பாஞ்ச் இந்த மாதிரி நம்ம பாதியாக கட் பண்ணி யூஸ் பண்ணும்போது கழுவுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அழுக்கும் நல்லா போகும். நம்ம கழுவும் போது கொஞ்சமாக ஜெல்லோ அல்லது கழுவுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோப்போ இந்த மாதிரி போட்டுட்டு ஈஸியாக கழுவி எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு சாரீ ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். சாதாரண சாரியாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கின சாரியாக இருந்தாலும் இதை நம்ம ஈஸியாக ட்ரை பண்ணிக்கலாங்க. நாம் ஏதாவது கல்யாண வீட்டுக்கு போனோம் அப்படின்னாவோ அல்லது ஏதாவது ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாவோ நம்முடைய ட்ரெஸ்ஸில் குழம்பு கரை, காஃபி கரை, டீ கரை இந்த மாதிரி கரைகள் படுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நாம் அந்த இடத்துல வச்சு அப்படியே துவைக்க முடியாது, சின்னதாக கழுவிட்டு அப்படியே வந்துடுவோம். இப்போ இந்த மாதிரி கழுவி வச்சாலுமே நம்ம ஒரு வாரம் கழித்து அந்த காஞ்சதுக்கு அப்புறமா அந்த துணியை பார்க்கும்போது அந்த வடு அப்படியே இருக்கும்.
இதுவே விலையுயர்ந்த பட்டு சாரியாக இருந்தாலும் நமக்கு ரொம்பவே சங்கடமாக போயிடும், இதை துவைக்க முடியலையே அப்படின்னு. இதை நம்ம ஈஸியாக போக வைக்கலாம்.
நமக்கு எந்த இடத்துல கரை படிஞ்சதோ அந்த இடத்துல ஒரு டீஸ்பூனுக்கு கடலை மாவு எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வச்சு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா கை வச்சே தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சாதாரண தண்ணியிலேயே நம்ம கழுவி எடுத்தாவே போதும். கழுவி எடுத்ததுக்கப்புறமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, சாரியில் இருக்கக்கூடிய கரையெல்லாம் மொத்தமாக போயிடுச்சு அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு கரை எல்லாமே போயிடுங்க. இப்போ இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தேய்ச்சாவே போதும். தேய்ச்சி பார்த்துட்டு நம்ம காஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த இடத்துல அந்த கரையே இருக்காது. முதல்ல இந்த மாதிரி தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம வெயிலையோ அல்லது நிழல்லையோ போட்டு காய வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். சாதாரணமாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கடலை மாவு தான். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பவுடர் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இந்த ரெண்டுத்தையும் நம்ம கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணி வச்சா கூட எப்போவுமே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய சாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த சாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டை இருக்குது. நான் ஓட்டை இருக்கக்கூடிய சாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். நீங்களும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு பழைய சாக்ஸே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாக்ஸை நல்லா திருப்பிட்டு நம்ம கையில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். நமக்கு போடுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். பின்பகுதியில் மட்டும்தான் இந்த ஓட்டை வரும் நமக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கடலை மாவில் ஒரு டீஸ்பூனுக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
கண்டிப்பாக இந்த டிப்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும் நமக்கு. நம்ம வீட்டு கிச்சனில் பார்த்திங்கன்னா நம்ம சமையல் பண்ணும்போது நிறைய குழம்பெல்லாம் இந்த மாதிரி தெரிச்சு போயிருக்கும். அதே மாதிரி நம்ம சமையல் பண்ணிவிட்டு கடைசியாக, அதாவது நைட்டில் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய கரை, டீ கரையெல்லாம் அதிகமாக படிஞ்சிருக்கும். இந்த மாதிரி கரைகள் படிஞ்சிருக்கக்கூடிய இந்த கிச்சனை நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தண்ணி வச்சு அல்லது சோப்பு வச்சு நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு தான் கழுவணும். ஆனால் ரொம்ப ஈஸியாக போயிடும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ கரை படிஞ்சிருந்தது.
ஆனால் கை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சாவே போதும், ரொம்ப அழகாக வந்துடும். ஒரு நிமிஷம் கூட ஆகாது. கை வச்சு தேய்ச்ச உடனேயே அந்த மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே அப்படியே வந்துடும் நமக்கு. இப்போ ஃபுல்லாகவே இதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி கொடுத்தாவே போதுங்க. ட்ரையாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது அதிகமாக தண்ணி யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை விட ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு. கிச்சனில் இருக்கக்கூடிய சுவத்தில் கூட இந்த மாதிரி நிறைய கரைகள் படிஞ்சிருக்கும். இந்த கரைகளையும் ஈஸியாக போக வைக்க முடியும். இந்த மாதிரி கை வச்சு நம்ம தேய்ச்சி கொடுத்தாவே போதும். அது தேய்க்க தேய்க்க அப்படியே நமக்கு கையிலேயே வந்துடும். நம்ம தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணாமல் ட்ரையாக தான் க்ளீன் பண்ணுறோம். அதனால் நம்ம கையும் நல்லா சுத்தமாக இருக்குங்க. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறமா நம்ம கை பார்க்கும்போது இந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது. சின்னதாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக கிச்சன் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கிச்சன் டவல் அல்லது பெரிய துணி ஏதாவது யூஸ் பண்ணுவோம். ஆனால் இது ரொம்பவே ஈஸி. கையை இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு க்ளீன் பண்ணாவே அந்த சாக்ஸ் நமக்கு க்ளீன் பண்ணி கிடச்சிடும். இந்த சாக்ஸை நம்ம காய போட்டுட்டு மறுநாளும் நம்ம இதே சாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கிச்சனும் ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். சுவரும் நல்லா க்ளீன் ஆகிருக்குது. ஆரம்பத்தில் நம்ம பார்க்கும்போது ஸ்டவ்வில் நிறைய அழுக்கு இருந்தது. சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிட்டோங்க. இதே மாதிரி ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சை பழத்தில் கால்வாசி மட்டும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு அதில் ஊற்றிக்கலாங்க. அதே மாதிரி அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துருக்கிறேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா. இதில் நம்ம போட்ட உடனே நல்லா அது வினைபுரிய ஆரம்பிக்கும். இதில் நாம் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலில் இந்த மாதிரி தண்ணியை மட்டும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இந்த பாட்டில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நார்மல் பாட்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்தோன்னா இந்த மாதிரி ட்ரே வச்சுருப்போம். இந்த ட்ரேயில் 2 நாள் 3 நாள் கழித்து பார்க்கும்போது இந்த மாதிரி மாவு, நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட் எல்லாமே கீழே விழுந்து படிஞ்சிருக்கும். முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை நம்ம டக்குன்னு ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுற நேரத்திலேயே நிறைய பூச்சிகள் கூட உள்ளே போய் ஒளிஞ்சிருக்கும். கொசுக்கள் நிறையவே உள்ளே ஒளிஞ்சு முட்டை போட்டு வச்சுருக்கும். இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தண்ணி அந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே போதும். ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். சில வேளைகளில் நம்ம வீட்டில் அதிகமாக கரண்ட் பில் ஏறிக்கிட்டே இருக்கும். நம்ம தான் நினைப்போம், போன மாதம் நம்ம கம்மியாக கட்டணும், ஆனால் இந்த மாதம் பார்த்தோன்னா அதிகமாக நமக்கு கரண்ட் பில் ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கும், அது நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அது என்னென்னா, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய இந்த பெல்ட் தான். நம்ம குக்கர் சரியாக க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதில் கேஸ் கட் போட்டு வச்சுருப்போம். கொஞ்சம் கூட நமக்கு ப்ரெஷர் வெளியே வராது. அதே மாதிரி தான் நமக்கு ஃப்ரிட்ஜும். இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய இந்த கூலிங் வெளியே போயிட்டே இருந்ததுன்னா நமக்கு கரண்ட் பில் அதிகமாகிட்டே இருக்கும், நமக்கே தெரியாது.
ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய இந்த பெல்ட்டை டைட்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய இந்த பெல்ட் இருக்கக்கூடிய இடத்துல நிறைய அழுக்கும் படிஞ்சிருக்கும். நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி வச்சு இந்த மாதிரி இந்த இடத்துல நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு முறை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய ஏடிஎம் கார்டு அல்லது இதே மாதிரி இருக்கக்கூடிய எந்த கார்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பழைய துணி ஒன்று எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். இந்த துணியை வச்சு இந்த கார்டை நல்லா சுற்றி எடுத்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி இதில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த துணி நல்லா ஈரமாயிடும். இந்த ஈர துணியை வச்சு இந்த இடத்துல நாம் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே இந்த துணியில் வரும். அதே சமயத்தில் நாம் இதில் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணியிருக்கிறதால ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த பெல்ட்டு நல்ல டைட்டாக இருக்கும். நமக்கு பேக்கிங் சோடா யூஸ் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த பெல்ட்டு டைட் ஆகிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு க்ரிப்பு கிடைக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய இந்த பெல்ட்டை இந்த மாதிரி நல்லா நம்ம கை வச்சு அமுத்தி வச்சுக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் கூட வெளியே வராது. கரண்ட் பில்லும் நம்ம அதிகமாக மிச்சம் பண்ணிக்கலாம்.